நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடு கட்டுற மாதிரி பார்த்துட்டு இருக்கிறேங்க. சேலம் சிட்டிக்கு பக்கமாகவும் இடம் பார்த்துட்ருக்குறோம். இந்த பொன்னம்மாப்பேட்டை அல்லிக்குட்டை வீராணம் ரோட்டில் பார்த்துட்டு இருக்கிறேன்னா கட்டாயமாக இந்த இடத்த வந்து பாருங்கள். நீங்கள் உடனடியாக வீடு கட்டி குடியிருக்கலாங்க. கிழக்கு திசையை பார்த்த வீடுங்க. 20க்கு 60, 1200 சதுரடி நிலங்க. நம்ம பொன்னம்மாப்பேட்டையிலேருந்து வீராணம் வலசூர் போகிற அந்த மெயின் ரோட்டில் அல்லிக்குட்டை பஸ் ஸ்டாப்புங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பிளாட்டுக்கு பக்கத்தில் எல்லாமே வீடுகள் நிறையா இருக்குதுங்க. இந்த இடத்துல நீங்கள் உடனடியாக வீடு கட்டி குடியிருக்கலாங்க. வந்து இடத்த வந்து பாருங்கள். ஒரு சதுரடியின் விலை 3000 ரூபா தாங்க. இந்த இடத்த பார்க்கணும்னா அந்த ஸ்டிப்பில் இருக்கிற மொபைல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா லீகல் செக் பண்ணிக்கிங்க. இடத்தோட உரிமையாளர் யார், பத்திரம் யார் பேரில் இருக்குது, பட்டா யார் பேரில் இருக்குது, ஈசி போட்டு பார்த்துக்குங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச டாக்குமெண்ட்டு ரைட்டர் வழக்கறிஞர்கிட்ட கொடுத்து இந்த இடத்த செக் பண்ணி சரியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த இடத்த வாங்கிக்கலாங்க. நம்மளுடைய சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. உங்களுடைய சொத்து வாங்க, விற்க, விளம்பரம் செய்ய நம்மளுடைய சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த இடத்த பார்க்கணும்னா அந்த ஸ்டிப்பில் இருக்கிற மொபைல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.